வணக்கம் நண்பர்களே, நான் தான் LOVELY FANCY Jalaluddin, திருச்சியிலிருந்து. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, கூகுள் பே வந்து நமக்கு மிகப்பெரிய ஆபத்துங்க. நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னாக்க, நமக்கு இனிமே சேமிப்புன்னு ஒண்ணு இல்லாமே போயிடும். எதிர்கால சந்ததியினர்கள் கண்டிப்பா அழிஞ்சே போயிருவாங்க. நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா,
முடியல, முடியல.
பேங்க்ல அது 1 லட்சம் இருந்தாலும் சரி, 50,000 இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் நம்ம வாட்டுக்கு கண் முன் தெரியாம நம்ம வாட்டுக்கு ஸ்வைப் பண்ணி பாட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு வேற ஏதாவது யூஸ் பண்ணிட்டு செலவு பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். அப்ப நம்ம சேமிப்புன்னு ஒண்ணு நம்ம எங்க போய் சேமிச்சு வைக்கிறோம்? சேமிச்சு வைக்கிற இடத்து பேங்க் தான். அந்த பேங்கே நம்ம கையில தூக்கிட்டு செலவு பண்ண போகும்போது நம்ம எப்படிங்க சேமிக்க முடியும்? அதனால கூடுமானவரை கையில பணத்தை வச்சு செலவு பண்ணுங்க. அப்பதான் பணத்தோட அருமை தெரியும். நீங்க கூகுள் பேல யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாளடைவில் அதுக்கு அடிமையாயிருவீங்க. சேமிப்புன்னு ஒண்ணு இருக்குங்கிறதே தெரியாம போயிடும். கடைசியில வரவுக்கும் செலவுக்கும் அந்த மாதிரி இருக்கும். கூகுள் பே மறந்துருங்க. கூகுள் பே நல்லது, எமர்ஜென்சிக்கு என்னைக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. கையில காசு வச்சு செலவு பண்ணுங்க. பணத்தோட அருமையும் தெரியும். பேங்க்ல நம்மளோட சேமிப்பும் அப்படியே இருக்கும். நன்றி.